நாங்கள் வயசான நேரம் ஓரமாக உட்காந்துருக்கோம்.
ஒன்றிய செயலாளர் ஆனந்த மாணவர் செயலாளர் ஆனந்த வந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளாக தேர்தல் பணியாற்றி நம்ம வந்து கழகத்துக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இப்போ புதியதாக பதினெட்டு வயசு இருபத்தி மூணு வயசில் உள்ளவங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் இளைஞர்கள் எங்களுக்கு இருக்காங்க, இளைஞர் படை இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே தான், நம்மளோட கட்சியில் மூணு வயசு பிள்ளைங்களும் கட்சி கொடியை பிடிச்சவங்க இருக்காங்க, ஏழு வயசில் பிடிச்சவங்க இருக்காங்க, எழுபது வயசு வரைக்கும் உறுப்பினர் இருக்காங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களால் எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும், முதலமைச்சரோட கருத்தை வலுப்படுத்த எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்க முடியுங்கிற முயற்சிகளை செஞ்சு கொண்டு பல்வேறு கட்டங்களாக இந்த தேர்தல் ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா முன்னாடி வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்டமாக தான் நம்ம செயல்பட்டு இருப்போம். ஒன்றிய செயலாளர் ஆனந்த மாணவர் செயலாளர் ஆனந்த வந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளாக தேர்தல் பணியாற்றி நம்ம வந்து கழகத்துக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இப்போ புதியதாக பதினெட்டு வயசு இருபத்தி மூணு வயசில் உள்ளவங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் இளைஞர்கள் எங்களுக்கு இருக்காங்க, இளைஞர் படை இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே தான், நம்மளோட கட்சியில் மூணு வயசு பிள்ளைங்களும் கட்சி கொடியை பிடிச்சவங்க இருக்காங்க, ஏழு வயசுல பிடிச்சவங்க இருக்காங்க, எழுபது வயசு வரைக்கும் உறுப்பினர் இருக்காங்க. நம்ம செய்ய வேண்டிய என்னன்னா, உங்களால் எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும், முதலமைச்சரோட கருத்தை வலுப்படுத்த எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்க முடியுங்கிற முயற்சிகளை செஞ்சு கொண்டு பல்வேறு கட்டங்களாக இந்த தேர்தல் ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா முன்னாடி வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்டமாக தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். பணியை செய்து பல்வேறு சிறப்பு அடைந்து சிறப்பாக செயல்படுத்தி தூத்துக்குடி மாவட்டம் எப்பவுமே முதன்மையாக இருக்கும் இளைஞர்கள், அதை நீங்கள் திருப்பி நிரூபிக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இருபத்தி மூணு அணி, இன்னும் ரெண்டு அணி வரப்போகுது. அனைத்து உறுப்பினரும் மிக சுறுசுறுப்பாக செயல்படணும். ஒரு ஆறு மாத காலம், ஆறாம் மாதம் வந்தாச்சு, வர்ற பிப்ரவரியிலேருந்து எலெக்ஷன் அவரோட ஒர்க் வந்துடும். அனைவரும் நம்ம ஒர்க் பண்ணுற வேலைக்கு போகிறவங்களா இருப்போம், இல்லை படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருப்போம். இருந்தாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், நம்ம கழகத் தலைவர் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த பணியை செய்து பல்வேறு சிறப்பு அடைந்து சிறப்பாக செயல்படுத்தி தூத்துக்குடி மாவட்டம் எப்பவுமே முதன்மையாக இருக்கும் இளைஞர்கள், அதை நீங்கள் திருப்பி நிரூபிக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நியமிக்கப்பட்டுள்ள நம்முடைய அக்கா கனிமொழி அக்கா அவர்களே மற்றும் உரையாற்றி அமர்ந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களே, மாநகர மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் திரு மதியழகன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிகளிலே சிறப்பு பேச்சாளராக இளைஞரணி செயலாளர் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள திரு த தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு, ஆகவே மிக முக்கியமான பணிகளிலே உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கொள்கைகளை முரசொலி மூலமாகவும் நம்முடைய கலைஞர் டிவி இருக்குது, கலைஞர் செய்திகள் சேனல் இருக்குது, எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது, அத்தனையுமே நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழன் தலை நிமிர்ந்து வாழத்தான் நான் தலைகுனிந்து எழுதுகிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூறிய வார்த்தைகள். ஆகவே தமிழனுக்கு உரிமையை பெற்றுத்தர வேண்டும், அவனுக்கு நீ உன்னுடைய உரிமை இழந்து இருக்கிறாய் என்ற உணர்வை ஊட்ட வேண்டும், உன்னுடைய உரிமை இழந்தது கூட தெரியாமல் அடிமையாக இருக்கிறாரே என்றெல்லாம் அவர் தன்னுடைய சமூக மாற்றத்திற்காக தன்னுடைய சமுதாய பணியில் பதினான்கு வயசில் ஈடுபட்டவர். அப்புறம் படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய போது இன்னைக்கு அவர் முத முத தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொடியேற்ற வந்தவர் கலைஞர் தான். அண்ணாவால் அறிவிக்கப்பட்டு தூத்துக்குடியிலும் கோயில்பட்டியிலும் அன்னைக்கு முதல் முதலில் இந்த இருவண்ண கொடியை ஏற்றி வைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆகவே அப்படி பாரம்பரியமிக்க ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம், வீர மண் செறிந்த மாவட்டம். இன்னைக்கு நம்முடைய அவருடைய மறைவிற்கு பின்பு நம்முடைய கழகத் தலைவர் தளபதியார் அவர்களும் அணு பிசகாமல், கொள்கையிலே அணுகளவு பிசகாமல், கொள்கையை விட்டு கொடுக்காமல் தலைவர் காட்டிய வழியிலே நல்லாட்சி புரிந்து வருகிறார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். நம்முடைய ஜாதி வேறுபாடு கிடையாது, நம்முடைய மத வேறுபாடு நம் மனதிற்கு பிடித்த எந்த மதத்தையும் நம்ம பின்பற்றலாம் என்பதுதான் நம்முடைய கொள்கை. நம்ம மன மதத்தை மதிக்கிறோம், ஆனால் மத உணர்வை மதிக்கிறோம், ஆனால் மத வெறி கொள்ளக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை. அதனால நீங்க எல்லாம் படித்து தெரிந்து கொள்ளுங்கள், கொள்கைகளை கற்றறிந்து கொள்ளுங்கள். யாரும் நம்மளை கை நீட்டி சுட்டி ஒரு குற்றம் சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய தலைவரையோ நம்முடைய கலைஞரையோ பற்றி எதுவும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லாட்சி புரிந்தவர். இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறி இருக்குன்னா காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர், யாரும் மறுக்க முடியாது. அப்புறம் வந்த தலைவர்லாம் அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் தான். ஆனால் கலைஞருடைய திட்டத்தின் மூலம் தான் பல்வேறு நம்முடைய தமிழகமே இன்னைக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. தமிழ் மொழி செம்மொழியாக இருக்குது. தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு.
மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் ஒரு சில வார்த்தைகள் என்று சொன்னார்கள். அவர் நேரத்தை கருத்தில் கொண்டு சொல்லவில்லை என்ற விளக்க உரையும் கொடுத்தார்கள். ஆனால் நான் நேரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் உணர்ந்துதான் இங்கே பேச வருகிறேன். எல்லாருக்கும் சாப்பிட போற நேரம் வந்துருச்சு, பசியும் வந்திருக்கும். அதனால அவசியமும் இல்லை என்ற அந்த நம்பிக்கையிலே என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். இங்கே நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலே இணையதள பயிற்சியும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுக்கான முயற்சி எடுத்திருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தின் வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னும் இன்று சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறது வந்து அரசியலிலே பொது வாழ்க்கையிலே அது ஒரு மிக முக்கியமான ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியால இல்லைன்னா நீங்க அரசியலே இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படிங்கிறது, இணையதளம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். சில பேர் அமைச்சர் சொன்னது போல சோசியல் மீடியாலேயே வந்து அரசியல் செய்து அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகக்கூடிய அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்பதையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஃபீல்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையும் இருக்காது, ஆனால் சோசியல் மீடியாவில் அந்த பிரசன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது மக்களை வெகு எளிதாக திசை திருப்பி விடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறது. எதை வேணாலும் நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு ஊரில் ஒரு பிரச்சனையே இருக்காது, அந்த ஊரை பற்றி பிரச்சனை இருக்குது, அப்புறம் ஒரு போராட்டம் நடந்தது எல்லாம் வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் போட்டீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களுக்கு, சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு உண்மை தெரியும்.
அங்க எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க எதுவும் நடக்கலைன்னு. ஆனா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊரை பத்தி நீங்க சோசியல் மீடியால போட்டீங்கன்னா அது சென்னையில இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதையும் தாண்டி போனீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடியவர்கள் நிஜம் என்று நம்புவார்கள். இதுதான் இன்று பல பேர் வசதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய கடமை என்னன்னா, நம்ம அந்த ஊர்ல இருக்கோம் இல்லையா, எந்த ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நம்முடைய கடமை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாம், இல்லைன்னா நமக்கு பக்கத்து ஊரு ரெண்டு ஊர் தள்ளி அந்த இடம் இருக்குன்னா அங்க நேரடியாக போய் சென்று அங்கிருந்து கள நிலவரத்தை உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய கடமை கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் திமுக அப்படின்னு, ஆனா அதிகமாக அளவுக்கு கும்பாபிஷேகங்களை, கோயில் நிலங்களை மீட்டெடுப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான். கோயில்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, கோயிலை திருப்பி கொடுத்துருங்க திருப்பி கொடுத்துருங்கன்னுவாங்க. யாருக்கிட்ட திருப்பி கொடுக்கறதுன்னு முதல்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த கோயிலை கட்டியது மக்களுடைய வரி பணத்திலே அரசர்கள் கட்டிய கோயில்கள். பெரும்பாலான கோயில்கள் தனியார் கட்டுறதை தவிர பெரும்பாலான கோயில்கள் அரசர்கள் கட்டிய கோயில், மக்களுடைய வரி பணத்திலே கட்டியது, மக்களுக்காக கட்டியது. அது மறுபடியும் அரசாங்கத்தின் கையில் தான் இருக்க முடியும். திருப்பி கொண்டு போய் யார்கிட்டையும் கொடுக்க முடியாது. அது திருப்பி கொடுத்தா அந்த கோயில் சொத்து என்ன ஆகும், எங்க போகுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இதை நாம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொன்னா தொடர்ந்து பொய்களையே அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஒரு ஊர்ல தண்ணியே வரலன்னுவாங்க, அங்க எந்த பிரச்சனையும் இருக்காது. இது நமக்கு கண்கூடாக தெரியும். இல்லைன்னா இன்னொரு ஊர்ல ஏழு வருஷமா தண்ணி கட்டி கிடக்குன்னுவாங்க. அந்த அளவுக்கு தூத்துக்குடியில மழை வந்துச்சுன்னா நம்ம எங்கேயோ இருப்போம்.